Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் பெண்களுக்கு தேவையான tips அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஈஸியாக கிச்சனில் வேலையை முடிக்கக்கூடிய சில ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ லாஸ்ட்டில் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு தாங்க. நமக்கு அடிக்கடி தேவைப்படக்கூடிய ஒரு டிப்புன்னே சொல்லலாம். ரெகுலராக நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயத்துக்கான டிப்பு தாங்க இது. நம்மள சில பேர் முட்டை உடைக்கும் போது அந்த ஓடு வந்து உள்ளே விழுந்துடும். அதை எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவோம் இல்லையா? அதை எடுக்கிறதுக்கு ஒரு ஈஸியான ஹேக் தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முட்டை உடைக்கும் பொழுது பக்கத்தில் தண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் நம்ம முட்டை உடைக்கும் போது அந்த ஓடு உள்ளே விழுந்துடும். ஸோ அதை ஈஸியாக எடுக்கிறதுக்கு இந்த தண்ணி தான் ரொம்பவே முக்கியம். அந்த ஓடை எடுக்கிறதுக்கு இப்படி ஒரு விரலில் அந்த தண்ணியை தொட்டுட்டு அந்த முட்டை ஓடை தொட்டாலே ஈஸியாக அந்த முட்டை ஓடு வெளியே வந்துடுதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஈஸியாக அந்த தண்ணியை தொட்டுட்டு தொட்ட உடனே அந்த முட்டை ஓடு கையில் ஒட்டிட்டு வந்துடுதுன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். செகண்ட் டிப் பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் எல்லாமே ஒரு வேஸ்ட்டு வாட்டர் பாட்டில் வச்சுருப்போம். ஸோ அதில் இது மாதிரி குட்டி வாட்டர் பாட்டிலாக ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த வாட்டர் பாட்டிலோட மூடியை மட்டும் மேலே இந்த இடத்துல வந்துட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹீட் பண்ணிடாதீங்க. இந்த அளவுக்கு ஹீட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நம்ம தலைமுடி சிக்கெடுப்போம் இல்லையா, அந்த ஊசியை எடுத்து உள் சைடாக விட்டு இது மாதிரி மேலே குத்தி விடுங்க. இது மாதிரி கூமாச்சியாக வந்துடும். இது எதுக்காக அப்படின்னா இதில் ஆயில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம தோசை சுடும் பொழுது ஆம்லேட் இதெல்லாம் போடுவோம் இல்லையா, அது போடும் போதெல்லாம் இந்த ஆயில் பாட்டிலை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாட்டில்லையுமே ரவுண்ட் ரவுண்டாக ஹோல்ஸ் போட்டு வச்சிங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்றும் போது அந்த மூடி வாட்டர் பாட்டிலோட மூடியிலலாம் அந்த எண்ணெய் ஒட்டி பிசு பிசுன்னு கிடக்கும். ஸோ அது மாதிரி ஹோல்ஸ் போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், நான் ஆம்லேட் போட்டிருக்கேன். போட்டு அதுக்கு ஆயில் விடுறேன். எவ்வளோ அழகாக ஒரு ஒரு சொட்டை ஒவ்வொரு ட்ராப்பாக விழுகுதுன்னு பாருங்கள். இது ஆயிலும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும், ஆயில் வெளியே வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு வராமையும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு தாங்க.
அதுக்கு ஒரு வாட்டர் பாட்டில், பெரிய வாட்டர் பாட்டில் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு பார்த்து சேஃபாக கட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கத்தியை ஹீட் பண்ணிட்டேன். ஹீட் பண்ணிவிட்டு அந்த வாட்டர் பாட்டிலை இந்த அளவுக்கு கட் பண்ணி தனியாக எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இதை இப்படியே யூஸ் பண்ணாலே அந்த வாட்டர் பாட்டில் மாதிரியே தெரியும் இல்லையா, அதனால் நான் வீட்டில் பிளாக் கலர் பெயிண்ட் வச்சுருந்தேன். அந்த பெயிண்ட் எடுத்துகிட்டு வேஸ்ட்டு பிளெண்டர் ஒன்று இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு அதில் இது மாதிரி பிளாக் பெயிண்ட்டு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கிறேன். பெயிண்ட் பண்ணியாச்சு. வெறும் பிளாக்காக பார்த்தாலும் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, So white colour nail polish எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதில் இப்படி டாட் டாட்டாக வச்சுட்டு இந்த பாக்ஸ் ரெடி பண்ணிட்டேங்க. பாருங்கள், அதில் நம்ம அந்த லெட்டு, பென்சில், அப்புறம் நெயில் ஆட் பண்ணக்கூடிய அந்த டூல்ஸு இதெல்லாம் நான் வச்சுருந்தேன். அதெல்லாம் இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நகைக்கடையில் கொடுப்பாங்கல்ல, அந்த பர்ஸை எடுத்துக்கிட்டேன். இந்த எந்த ஒரு பொருளுமே நம்ம வீட்டில் வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போட்டுறாதீங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் நமக்கு கண்டிப்பாக ஹெல்ப் ஆகும். ஸோ அப்படி நான் எடுத்து வச்ச அந்த பேக்கு தான் இந்த விஷயத்துக்காக இப்போ யூஸ் ஆகுது. பாருங்கள், நம்ம மொபைல் சார்ஜ் பண்ணுவோம் இல்லையா, அதை வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் எதுவும் இல்லாத பட்சத்தில் இந்த பேக் எடுத்து அந்த சார்ஜருடைய மேலே இப்படி தொங்க விட்டுருங்க. மொபைலை சார்ஜ் போட்டு அந்த ஜிப்பை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே மொபைலை போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மள எல்லாருக்குமே ஒரு பெரிய வேலை அப்படின்னாலே நம்ம ஜென்ஸோடைய ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் துவைச்சி அதை மடித்து பீரோவில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதும், நம்ம மடித்து ஸ்டோர் பண்ணி வச்சாலும் அவங்க அதை எடுக்கிறேன்ற பேரில் எல்லாத்தையும் களைச்சி போட்டுருவாங்க இல்லையா. ஸோ அதுக்கான டிப்பு தான் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு நம்ம ஜீன்ஸ் பேண்ட்டை துவைச்சிட்டு அதை மடிக்கிறப்ப நான் சொல்கிற மாதிரி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி எல்லா பேண்ட்டையும், வகையான பேண்ட்டாக இருந்தாலும் சரி, அதை இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி ஃபோல்டு பண்ணி பீரோவில் வச்சு பாருங்கள். அது என்ன பண்ணினாலும் எந்த மாதிரி பெரட்டுனாலும் அந்த லைன் வந்து களையவே களையாது. இப்போது பேண்ட்டை இந்த அளவுக்கு மேல் பகுதியை இப்படி மடித்து விட்டுக்கிறேன். மடித்து விட்டுட்டு கீழே கால் பகுதி இருக்கு இல்லையா, அதை ரெண்டு சைடும் நம்ம மடித்து விட்டதுக்கு கீழே வரைக்கும் கால் பகுதியை இப்படி மடித்து விட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் மடித்து விட்டுட்டு இந்த கீழ் பகுதியை எடுத்து பேண்ட்டுடைய உள்பகுதிக்குள்ளே விட்டுக்கிறேன்.
இதை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இப்படி சொருகி விட்டுருங்க. சொருகி விட்டுட்டு இதை எடுத்து இப்படி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணினாலும் அது வெளியவே வராது. பேண்ட்டு மடிப்பு கசங்கி களையவே களையாது. ஸோ இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காட்டன் பேண்ட்டாக இருந்தாலும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஃபோல்டு பண்ணி பீரோவில் ஸ்டோர் பண்ணி வைங்க. நான் காட்டன் பேண்ட்டையுமே எப்போவுமே இது மாதிரி தான் ஃபோல்டு பண்ணி வைப்பேன். நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி அதே ஷர்ட்டையும் கலைக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்பு சொல்கிறேன். அதையும் இந்த மெத்தடில் ஃபோல்டு பண்ணி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க என்ன பெரட்டு பெரட்டுனாலும் அந்த மடிப்பு களையவே களையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஷர்ட்டை எடுத்துகிட்டு அதில் பட்டன் எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு இது மாதிரி திருப்பி போட்டுட்டு ஃபஸ்ட்டு அதோட கைப்பகுதி ரெண்டையும் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டுட்டு கீழேருந்து இப்படி எடுத்து இதை ரெண்டாக இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அந்த சைடு எடுத்து இப்படி போட்டுட்டு இந்த சைடு எடுத்து அதுக்குள்ளே இப்படி சொருகி விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சுருங்க. கண்டிப்பாக என்ன பெரட்டு பெரட்டுனாலும் அந்த மடிப்பெல்லாம் களையவே களையாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Tip number 5.
எல்லாமே நைட்டு வந்துட்டு தூக்கத்தில் சாப்பிட்டோன்னே எந்த வேலையும் செய்ய தோணாது. கிச்சனில் சிங்க்கு ஃபுல்லாக பாத்திரமாக கிடக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணாமையே போய் படுத்து தூங்கிடுவோம். மார்னிங் எந்திரிச்சோடனே கிச்சனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த ஒர்க் பண்ணுற கிச்சனில் ஒர்க் பண்ணுற அந்த இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடும். ஸோ கொஞ்சம் சிரமம் பார்க்காம நைட்டே கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இருக்கிற பாத்திரம் எல்லாம் விளக்கி வச்சுட்டு கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு தூங்க போயிட்டிங்கன்னா மார்னிங் எழுந்தோடனே கிச்சனுக்குள்ளே வந்தால் எப்படா நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
Tip number 6.
எல்லாருமே அஞ்சரை டப்பா யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அந்த அஞ்சரை டப்பாவில் நம்ம கீழே அந்த டப்பாவுக்கு கீழே எந்த ஒரு பேப்பர் எதுவுமே யூஸ் பண்ணாமல் விடுறதுனால நம்ம ஏதாவது திங்ஸ் எடுக்கும் போது அப்படியே ஒன்று ரெண்டாக சிந்தி அதில் இது மாதிரி சிந்தி அசிங்கமாக இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு டிப் இருக்குது. பழைய அரிசி வாங்கின பையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பையை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அந்த அஞ்சரை டப்பா சைஸ்லேயே நான் ரவுண்டாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அந்த அஞ்சரை டப்பாவில் அதை போட்டுக்கிறேன். பேப்பர்லாம் கட் பண்ணி போட்டால் கூட அதை நம்ம அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதை வச்சுக்கிட்டா கூட இதை கட் பண்ணி அந்த சேஃபில் நம்ம கட் பண்ணி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது அழுக்கானாலும் ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு மறுபடியும் reuse பண்ணிக்கலாம். பேப்பராக இருந்தால் அடிக்கடி நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ இது யூஸ்ஃபுல்லான டிப்புன்னு நினைக்கிறேன்.
நான் அந்த அஞ்சரை டப்பாவில் நான் டெய்லி என்னென்ன திங்ஸ் யூஸ் பண்ணுவோமோ அதை மட்டும்தான் அதில் கொட்டி வச்சுக்குவேன். நான் டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸ் மட்டும் ஃபில் பண்ணி அந்த அஞ்சரை டப்பாவில் ஃபில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Tip number 7.
டிப்புன்னே சொல்லலாம். நம்ம இந்த எண்ணெய் பாட்டில், அப்புறம் இந்த அஞ்சரை டப்பா இதெல்லாம் நம்ம அடுப்புக்கு பக்கத்துலேயே வைக்கிறதுக்காக நம்ம ட்ரேலாம் வாங்கிட்டு இருப்போம். அதுக்கெல்லாம் இனிமேல் நீங்கள் எந்த செலவுமே பண்ண தேவையில்ல. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம இந்த காய் கூடை ஒன்று வச்சுருப்போம் இல்லையா, அது நம்ம காயெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறனால அந்த காய் கூடை வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே தான் இருக்கும். ஸோ அதை நம்ம இங்கே reuse பண்ண போகிறோம். இந்த காய் கூடையிலேயே ஆல்ரெடி நான் அந்த அரிசி பை கட் பண்ணேன் இல்லையா, அது அந்த காய் கூடைக்கு அளவாக அளவுக்கு கட் பண்ணி எடுத்து அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அது மேலே இது எல்லாமே வச்சுக்கிறேன். அதை நீட்டாக கழுவி இது மாதிரி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அஞ்சரை டப்பாவை இந்த ஓரத்துலையும் 2 ஆயில் பாட்டில், நான் ஒன்று வந்துட்டு கடலெண்ணெய் வாங்கிக்குவேன், இன்னொன்று வந்து பாமாயில் ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அந்த பாமாயிலை வாங்கி வச்சுக்குவேன். அது இப்போ தீந்துடுச்சு. அதை ரெண்டையும் இந்த சைடில் வச்சுக்கிறேன். அடுத்து குட்டியாக ஒரு ட்ரே எடுத்துகிட்டு அதில் வெஜிடபிள் கட்டர், சிசரு இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறேன். பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் இந்த ட்ரே இல்லாமல் இந்த வெஜிடபிள் கூடையிலேயே போட்டு அடுப்பு பக்கத்துலேயே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம தாளிக்கிறதுக்கான திங்ஸ் எல்லாமே அந்த அஞ்சரை டப்பாவில் வச்சுருப்போம். நமக்கு கொஞ்சம் அதை யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
Tip number 8.
அரிசி எடுப்போம் இல்லையா, தீர தீர அரிசி எடுப்போம். அந்த பையெல்லாம் நம்ம மடித்து மடித்து எங்கேயாவது வச்சுக்கிட்டே இருப்போம். நான் அதெல்லாம் இந்த மாதிரி இந்த பாத்திரத்துக்கு மேலே தான் இப்படி கஜ கஜன்னு மடித்து வச்சுருந்தேன். இன்றைக்கி பார்த்ததும் இதை ஏதாவது ஓர்ஸ் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணேன். நம்ம டெலிவரி டைமில் நமக்கு ஒரு பாக்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அந்த பாக்ஸ் வந்துட்டு வீட்டில் சும்மா தான் இருந்துச்சு. ஸோ நான் அந்த பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். அதை எடுத்துகிட்டு அந்த தூசியெல்லாம் தட்டி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு அந்த அரிசி பை எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பேக் எல்லாம் நீட்டாக மடித்து இதுக்குள்ளே வச்சுட்டு மறுபடியும் மேலே வச்சுட்டேன். பாருங்கள், நீங்களும் ஏதாவது இது மாதிரி வேஸ்ட்டு டப்பா ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த பையெல்லாம் மடித்து மடித்து எங்கேயாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் அந்த டப்பாவில் போட்டு இப்படி நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. முன்னாடியும் இப்போ அதை மடித்து வச்சதுக்கப்புறமும் ரெண்டும் போட்டிருக்கேன், ஆஃப்டர் பிஃபோர்னு எப்படி இருக்குன்னு.
Tip number 9.
Number 5 என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் எப்படியும் பெயிண்ட்டு ப்ரஷ்ஷு வேஸ்ட்டாக கிடக்கும் இல்லையா, அந்த ப்ரஷ் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு ஏதாவது பைப் மாதிரி இது மாதிரி உங்கள்கிட்ட வேறு ஏதாவது இருந்தாலும் ஓகே, அதை எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இதை செட் பண்ணி இதை எப்போவுமே வச்சுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா, நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய செல்ஃபு, துணி மடித்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த செல்ஃபு இதெல்லாம் வந்துட்டு குப்பையாக இருந்துச்சு அப்படின்னா இதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இது மாதிரி நான் அதுக்காக இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
நீங்களும் இது மாதிரி பெயிண்ட் ப்ரஷ் இருந்துச்சுன்னா இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த எதுக்கு இன்னொரு பைப்போடு அட்டாச் பண்ணிக்க சொல்கிறேன் அப்படின்னா, ஏதாவது நமக்கு ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
Tip number 10.
நம்ம எப்போவுமே மிக்சியை வந்துட்டு இது மாதிரி வச்சுருப்போம். அந்த ஒயர் வந்துட்டு கஜ கஜன்னு இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அந்த ஒயரை வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இது மாதிரி மிக்சியை அப்படியே ரோல் பண்ணிவிட்டு அதை சொருகிறதுக்கு அந்த ப்ளக் பாயிண்டில் சொருகிறதுக்கு ஏற்ற மாதிரி எத்தனை சர்க்கிள் வருதோ அது மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. சுற்றிட்டு இது வந்து கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.